ஸ்கூல், காலேஜ், வேலை, இதுதான் வாழ்க்கையா? வேலை செஞ்சாதான் பணம் வரும், டிகிரி இல்லைன்னா வாழ்க்கை இல்ல, ஜாப் இல்லைன்னா வாழ்க்கையே இல்ல அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குது. தப்பிக்க 9 சிம்பிளான ஆனா வலிமையான ரூல்ஸ் இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil Success path. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஸ்கூல், காலேஜ், வேலை, இதுதான் வாழ்க்கையா? நம்மளில் பலர் யாரோ உருவாக்கி வச்ச ஒரு மேட்ரிக்ஸ்ல சிக்கிக்கிட்டு வேலை செய்யறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நம்பிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்க வாழ்க்கைய மாத்த போற 9 ரகசியங்கள் இதுல இருக்கு. பணக்காரர்கள் ஏன் நாளுக்கு நாள் பணக்காரர்கள் ஆகுறாங்கன்னு யோசிச்சிருப்பீங்க. ஏழைகள் ஏன் அதே இடத்துலயே தப்பிக்க முடியாம இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மேட்ரிக்ஸ் ஒரு திட்டமிட்ட விளையாட்டு. அது நம்ம மனசை கட்டுப்படுத்துது. வேலை செஞ்சாதான் பணம் வரும், டிகிரி இல்லைன்னா வாழ்க்கை இல்ல, ஜாப் இல்லைன்னா வாழ்க்கையே இல்ல அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குது. இதெல்லாம் ஒரு பொய். நம்ம வாழ்க்கைய ஏனோ யாரோ ஒரு ரேட் ரேஸ் மாதிரி இருக்க முயற்சி பண்றாங்க. இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து தப்பிக்க 9 சிம்பிளான ஆனா வலிமையான ரூல்ஸ் இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ரூல் 1, லூசர்ஸ் கிட்ட அட்வைஸ் வாங்காதீங்க. ஒருத்தர் மாசம் 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஏன் நீங்க பிசினஸ் பண்ணல அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, ரிஸ்க் அதிகமா இருக்கு. இதுதான் லூசர் மைண்ட் செட். இப்படி சொல்றவங்க நம்ம சுத்தியும் சோசியல் மீடியாவிலும் சித்தப்பா மாமான்னு எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, அவங்க சொல்றது உண்மையா? இது எப்படி நம்ம வாழ்க்கையை பாதிக்குது? நீங்க ஒரு பெரிய கனவு காண்றீங்க, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு, ஒரு சைடு இன்கம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது அடுத்த நிமிஷம் யாராவது சொல்லிடுறாங்க, இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதுன்னு. நீங்களும் நினைச்சுக்கிறீங்க, சரி இப்படியே ஓரளவா இருந்தா போதும்னு. அப்பவே மேட்ரிக்ஸ் நம்மளை கட்டி வச்சிடுது. ஏன்னா நாம பயந்துட்டோம். தவறான ஆட்களோட வார்த்தை கேட்டு. உங்க கனவை நம்பாதவங்களிடம் உங்க பாதைய பத்தி கேட்காதீங்க. நீங்க யாரிட பேசுறீர்கள் என்பதை கவனியுங்கள். ஏனென்றால் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்படுத்தும். Rule 2, calculative risk. எடுத்தால்தான் வாழ்க்கையில மாற்றம் வரும். ரிஸ்க் எடுத்தால்தான் லாபம் வரும். ஆனா நினைச்சு பாருங்க, எல்லா ரிஸ்க்கும் நல்லதா? இல்லை. பாதி பேரோட தோல்வி காரணம். அதனால தான் நம்ம பேச போறது கால்குலேட்டிவ் ரிஸ்க் பற்றி. நீங்க ஒரு வேலை விட்டுட்டு யூடியூப் ஆரம்பிக்கிறீங்க. உடனே பணம் கிடைக்காது, எதிர்காலம் தெரியாது. இது அன்கால்குலேட் ரிஸ்க். ஆனா நீங்க யூடியூபுக்காக இரவு நேரத்துல ஒரு மாசம் வீடியோஸ் கிரியேட் பண்ணி, கண்டென்ட் உருவாக்கி, அனலிட்டிக்ஸ் பார்த்து, ஒரு லெவல் வந்த பிறகு ஜாபை மெதுவா விட்டீங்க. இதுதான் கால்குலேட்டட் ரிஸ்க். முகிலன் ஒரு தமிழ்நாட்டுல சாமானிய குடும்பத்துல இருந்து வந்தவர்.
ஜாப் சேலரி 18,000 ரூபாய் மாதம். ஆனா அவர் இரவு நேரத்துல அமேசான் ப்ராடக்ட் ரீசெல்லிங் பத்தி ரிசர்ச் பண்ணாரு. 2000 ரூபாய் முதலீடு பண்ணி ஒரு ப்ராடக்ட் டெஸ்ட் பண்ணாரு. முதல்ல லாஸ், ஆனா அவர் விடல. மூன்றாவது ப்ராடக்ட் வெற்றி அடைஞ்சது. இப்போ அவர் மாதம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இதுக்கு காரணம் calculated risk plus continuous learning. Risk இல்லாம லைஃப்ல முன்னேற முடியாது. ஆனா அப்ளான்ட் ரிஸ்க்ல சிக்கிக்கிட்டா தோல்வி உறுதி. அதனால ரிஸ்க் எடுத்தாலே பணம் கிடைக்கும்னு இல்ல. நீங்க ரெடியா இருக்கீங்களா? அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? அதுதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரணும்னா சேஃப் ஜோன்ல இருந்தா முடியாது. ரிஸ்க் எடுத்தால்தான் ரிசல்ட் வரும். ஆனா அதுக்கு பின்னாடி knowledge, preparation and bold decision making இருக்கணும். இதுதான் வெற்றிகரமான தொழில் முனைவோரோட மைண்ட் செட். ரூல் 3, பல வருமான ஆதாரங்கள் உருவாக்குங்க. ஒரே வேலை, ஒரே சம்பளம், அதுல பாதி செலவுக்கே போயிடுது. மிச்சம் என்ன இருக்கு? டென்ஷன், இஎம்ஐ, ஜீரோ சேவிங்ஸ். நீங்க இது மாதிரி வாழ்க்கை நடத்துறீங்கன்னா மேட்ரிக்ஸ்ல அடிமைதான். ஒரே வேலை செய்யறவங்க ஒரு வாரம் வேலை பண்ணாம இருந்தா கூட பயப்படணும். ஜாப் செக்யூரிட்டி இருக்குமான்னு தயக்கம் மற்றும் போனஸ் கிடைக்குமா இல்லையான்னு யோசிக்கணும். அதுக்கு பதிலா நாம ஸ்மார்ட்டா யோசிக்கணும். ஒரு வழி மூடினாலும் மற்ற வழிகள் திறந்திருக்கணும். குமார் ஃபுல் டைம் ஜாப் பண்றாரு. ஆனா அதே நேரத்தில் ஃப்ரீலான்சிங், டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் விற்றல், stock market, affiliate marketing, YouTube channel, online classes நடத்துறாரு. 6 சோர்சஸ்ல பணம் வருது. இதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி செய்ய MBA படிக்க வேண்டியதில்லை, ஆபீஸ் வாடகை எடுக்க வேண்டியதில்லை, மொபைல்லையே துவங்கலாம். இன்னைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தா நாளைக்கு 6 வழியில பணம் வரும். ரிஸ்க் இல்லாம மெதுவா ஸ்டார்ட் பண்ணுங்க. சைடு ஹசல் தான் மெயின் ஃப்ரீடம்க்கு வழி. ரூல் 4, ஆசெட்ஸ் வாங்குங்க, லியபிலிட்டிஸ்களே தவிர்த்துடுங்க. நீங்க லாபமா வாழணுமா இல்ல லோன்ல சிக்கி கிடக்கணுமா? எல்லாமே ஒரு உங்க டெசிஷன் தான் இருக்கு. நீங்க எதை வாங்குறீங்க அதை பொறுத்து தான். கடன் கார் வாங்குறது தவறா? இல்ல. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு கார் வாங்குனீங்கன்னா 22 வருஷத்துல அரை விலை. இன்சூரன்ஸ், மெயின்டெனன்ஸ், பெட்ரோல் எல்லாம் நம்ம பணத்தை வெளியே உறிஞ்சும். இதுதான் லயபிலிட்டி. இதுவே நம்ம மாத வருமானத்தை சாபமாக்குது. ஆசெட்ஸ் உங்க பணம் உங்களுக்கே பணம் சம்பாதிக்க வைக்கும். மாறாக ஒரு நிலம் வாங்குனீங்கன்னா 5 வருஷத்துல டபுள் ஆகிற வாய்ப்பு, மாத உரிமை கிடைக்கலாம். லோன் வாங்கும்போது இந்த சொத்து உங்களுக்கே ஹெல்ப் பண்ணும். இதுதான் ஆசெட். உங்க கண் தூங்குற நேரத்துல கூட பணம் சம்பாதிக்க வைக்கிறோம் சொத்து. நம்ம பணத்துக்காக வேலை பண்ண வேண்டாம், நம்ம பணம் நமக்காக வேலை செய்யணும். அதுக்கான முதல் படி ஏசெட் வாங்கும் பழக்கம். ஸ்மார்ட் பீப்புள் சாதாரணமாகவே ஷோ ஆஃப் செய்ய மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில் அவர்தான் ரியல் வின்னர்ஸ். ரூல் 5, டிகிரியால் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. ஸ்கில் இருந்தாதான் சம்பாதிக்க முடியும்.
Bachelor of engineering, bachelor of commerce, master of business administration, master of science, எல்லா டிகிரியும் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா சம்பளம் 15,000 ரூபாய் தான். பட்டம்க்கு சம்பளம் கிடைக்குதா? இல்ல. ஸ்கில்க்கு தான் சம்பளம் கிடைக்குது. நீங்க காலேஜ்ல 3 வருஷம் படிச்சு டிகிரி வாங்குறீங்க. ஆனா அந்த டிகிரிய வாங்குறதும் உங்களுக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமில்லை. ஏன்னா இன்டர்வியூல HR சொல்லுவாங்க, நீங்க என்ன பிராக்டிக்கல் ஒர்க் பண்ணிருக்கீங்க, என்ன ஸ்கில் உங்ககிட்ட இருக்கு? பேப்பர்ல மட்டும் பிரிண்ட் பண்றது வாழ்க்கையில பணமா மாறாது. கற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கையை மாற்றும். Top skills: graphic design, video editing, digital marketing, programming, content creation, voiceover, AI prompt, திரைப்பட வடிவமைப்பு, உள்ளம் வடிவமைப்பு. எஃப்ராயா யூடியூப்ல இருக்குது. பெய்டா ஸ்கில் ஷேர் யூடமில இருக்குது. வாய்ப்பு இல்லைன்னு சொல்றவன் அவுடேட்டட். வாய்ப்பை தேடி கற்றுக்கிறவன் தான் updated. Rule 6, personal brand build பண்ணுங்க. நீங்க யாருன்னு உலகம் அறியணும். அதுக்காக தான் பர்சனல் பிராண்டிங். நீங்க உங்க பேரை கூகுள்ல டைப் பண்ணி பாருங்க, என்ன ரிசல்ட் வரும்? ஒரு இன்ஃப்ளூயன்சர்னாலே ஒரே ரீல்ஸ், ஒரே இன்ஸ்டாகிராம் பயோ, ஒரு பிளாக் போஸ்ட், அவங்க பேர், புகழ், பணம் எல்லாம் ஓடி வருது. இதுக்கு பேர் தான் பர்சனல் பிராண்டிங். இப்போ உங்க பேர் தான் உங்க பிராண்ட் ஆகணும். சாதாரணமாக பர்சனல் பிராண்டுன்னா உங்க பேரை கேட்கும்போது உலகம் எதை நினைக்குதுன்னு தான். நீங்க ஒரு டிசைனரா, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா, ஒரு கிரியேட்டரா, உங்க பேரை கேட்ட உடனே ஒரு கிளியர் இமேஜ் வரணும். அதுதான் பிராண்டிங். வேலை தேட வேண்டிய தேவை இருக்காது. கிளையண்ட்டுகளே உங்களை தேடி வருவாங்க. ஃபாலோவர்ஸ் கஸ்டமர்ஸாக மாறுவாங்க. உங்கள் நெட்வொர்க் உங்கள் நெட்வொர்த் ஆகும். ரூல் 7, டைமை பாஸ் மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. உங்க டைம்க்கு நீங்களே ஓனர் ஆகணும். Time wasted equals life wasted. Time controlled equals freedom earned. நீங்க ஒரு மணி நேரம் நெட்ஃபிளிக்ஸ் ஒரு சீரீஸ் பாத்தீங்கன்னா அது ஒரு சீரீஸ் இல்ல, உங்க வாழ்க்கையில ஒரு எபிசோட் போனதுக்கு சமம். நேரம்தான் வாழ்க்கை. அதை யார் வீணாக்குறாங்களோ அவங்க பணக்காரன் ஆக மாட்டாங்க. Time is not managed, it's controlled. நேரத்தை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா உங்க ஃபோக்கஸை கண்ட்ரோல் பண்ணலாம். அதிக நேரம் போன்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஐ ஸ்வீப் பண்ணாதீங்க. டைமை கண்ட்ரோல் பண்ணனா டைம் உங்களை success க்கு பக்கத்துல எடுத்துட்டு போகும். Time equals life. Life I waste பண்ணாதீங்க. பிளான் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. ரூல் 8, விற்க கற்றுக்கொள்ளுங்கள். செல் பண்ண தெரிந்தா success உங்களோடது தான். செல்லிங் கற்றுக்கொள்ளாதவன் உலகத்தில வாழக்கூட முடியாது. நீங்க எதையும் விற்க தெரியலன்னா உங்களையும் யாரும் விற்க மாட்டாங்க. ஒரு ப்ராடக்ட் விற்கணுமா, ஒரு ஸ்கில் விற்கணுமா, உங்க ஐடியாஸை விற்கணுமா? நீங்க நல்லவங்களா தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஆனா செல் பண்ண தெரியலன்னா உங்க நாலேஜ் வேஸ்ட் தான்.
ஒரு டாக்டர் ஒரு ட்ரீட்மெண்ட்டை பேஷண்ட்டுக்கு செல் பண்றாரு. ஒரு டீச்சர் ஒரு ஐடியாவை ஸ்டூடெண்ட்டுக்கு செல் பண்றாரு. ஒரு நடிகர் ஆடியன்ஸ்க்கு ஆக்டிங் செல் பண்ணுவார். அதாவது எல்லாமே சேல்ஸ் தான். அதுல தான் நம்ம ஃபியூச்சர் இருக்கு. Selling equals communicating value. நீங்க விற்க தெரியலன்னா உலகம் உங்களை கவனிக்கவே மாட்டாங்க. நீங்க ஒரு ப்ராப்ளம் சோல்வர் ஆனீங்கன்னா மக்கள் உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. Problem plus solution equals profit. Rule 9. இப்போதே ஒரு டிஜிட்டல் ஸ்கில் கற்க ஆரம்பிங்க. Photoshop, Canva, affiliate marketing, video editing இதெல்லாம் ஒரு பக்கம் கூகுள்ல ஃப்ரீயா இருக்கு. நீங்க மேட்ரிக்ஸ்ல இருந்து வெளியே வரணும்னா ஆக்ஷன் எடுத்தாதான் முடியும். இந்த மேட்ரிக்ஸை உடைக்க 100 மோட்டிவேஷனல் வீடியோக்களும் போதாது. ஒரு நல்ல ஆக்ஷன் பிளான் தான் அவசியம். இதுதான் உங்கள் நேரம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்கில்லை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மென்டோரை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் சொந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஷாப்பிஃபை ஏதாவது கிரியேட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை பாருங்க. நீங்க எந்த ரூலை முதல் ஃபாலோ பண்ண போறீங்க? கமெண்ட்ல எழுதுங்க.